SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை என்ன, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 12 முதல் 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டோட குணாதிசயம் நீங்கள் பார்க்கலாம். குணாதிசயத்தையும் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. காம்பு இடைவெளியோ அந்த காம்புக்கான வளமோ எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் மணி அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குது. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். 12-13 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. நல்ல உடலமைப்போடு நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. 10 நாட்கள் இடைவெளி இருக்குது அப்படின்னே சொல்கிறாருங்க. நல்ல ஒரு முக அழகில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட பல் பார்க்கும்போது பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னே சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 47,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாத நம்ம சேனலில் மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. ரெகுலராக வருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டேரெக்டாக நீங்களே கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.